அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையிலிருந்து, அதாவது என்னுடைய நாடு இலங்கை, ஸ்ரீலங்காவிலிருந்து மாஷா அல்லாஹ் சில சொந்தங்கள் எங்களை நாடி வந்தாங்க, எங்களை கண்டெக்ட் பண்ணி வந்தாங்க. மாஷா அல்லாஹ் உம்ராவுடைய பயணத்துக்காக மக்கா மதீனாவுடைய கைடு, அதே மாதிரி உம்ராவுடைய கைடு, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டுடைய ஏற்பாடு அனைத்தும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருங்க மாஷா அல்லாஹ். அது சம்பந்தமாக அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். உம்ரா அழகான முறையில் முடிச்சுட்டு இப்போ நாட்டை நோக்கி, இலங்கையை நோக்கி இன்ஷா அல்லாஹ் போக தயாராக இருந்து கொண்டிருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், உம்ராவுடைய பயணம் மாஷா அல்லாஹ்ண்டு நாங்கள் நினைச்சதை விடவும் நல்லா சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு. எங்களுக்கு ரூம்களும் ஹரத்து கிட்டவே மௌலவி எடுத்து தந்திருந்தார். ஹரத்தை கீழே இறங்கினாலே எங்களுக்கு தொழக்கூடிய பாக்கியம் இருந்துச்சு. மற்றபடி மாஷா அல்லாஹ்ண்டு நாங்கள் இப்போ ரெண்டு ஃபேமிலி வந்தோம். ரெண்டு ஃபேமிலிலையும் சின்ன ஆக்களும் வந்தாங்க. அவங்களுக்கும் மாஷா அல்லாஹ்ண்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து தந்தார் ஹஸ்ரத். மதீனாக்கு போனோம். மதீனா போகிற வழியில எங்களுக்கு நியாயமான இடங்கள் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருந்தார்.
ஜின் மலைக்கு வந்திருக்கிறோம். ஜின் மலை, வாதி ஜின்.
இப்போ கடைசியாக ஏர்போர்ட் வந்திருக்கிறோம். மதீனா ஏர்போர்ட்ல இருந்து நாங்கள் ரிட்டர்ன் கேட்டிருந்தோம். மதீனா ஏர்போர்ட்ல இருந்து எங்களுக்கு தாங்கன்ட்டு எங்களுக்கு அந்த பெரிய ஒரு ஹெல்ப்பை செஞ்சு தந்தார். அதுக்கு நாங்கள் நன்றி கடன் படுறோம் ஹஸ்ரத்துக்கு. சாப்பாடு மாஷாலாண்டு எங்களுக்கு டைமுக்கு சாப்பாடு வந்துருச்சு. மூணு டைமும் மாஷாலான்னு ஸ்ரீலங்கா சாப்பாடு நாங்கள் கேட்டிருந்தோம். அதே மாதிரி சின்னாக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கும் சாப்பாடு விஷயங்கள் ஓகே இருந்துச்சு. மற்றபடி மதீனா போனோம். மதீனாவில் நாங்கள் ஸ்ரீலங்கா சாப்பாடு தான் கேட்டோம். ஸ்ரீலங்கா சாப்பாடு எங்களுக்கு தந்திருந்தாங்க. மாஷாலான்னு டைமுக்கு சாப்பாடு வந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. அது ட்ராவலிங் வந்து எங்களுக்கு வேன் எடுத்துருந்தாரு. நாங்கள் எட்டு பேர் தான் இருந்தோம். அப்போ 12 பேர் போகிற வேன் நல்லா நல்லா அழகாக எங்களுக்கு எல்லாரும் சீட்டெல்லாம் ஃபுல்லாக உட்காந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி சின்னாக்களை வச்சு கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லாத முறையில் நாங்கள் மதீனா போனோம். மற்ற மற்ற இடங்களை கூட்டிகிட்டு போனார். மாஷாலாண்டு எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு. மாஷாலாண்டு நல்ல திருப்தி. ஃபெமிலியாலும் அவங்களும் ஒய்ஃபாக்களும் நல்ல திருப்தியாக இருக்கிறாங்க. மற்ற பிள்ளைங்களுக்கு நல்ல திருப்தி. நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான எங்களுக்கு உதவிகளை மௌலவி செஞ்சு தந்தார். எங்களுக்கு தேவைக்கு மாறு எங்களோட தேவையை உணர்ந்து எங்களோட தேவைகளை அவர் செய்து தந்தார். அந்த விதத்தில் நாங்கள் சரியான மாதிரி சந்தோஷப்பட்டோம். எங்களுடைய கூடவே இருந்தார். விசேஷமாக சொல்ல போனோம்னா கோலொன்று கொடுத்தா அதுல 5 நிமிஷத்துல எங்களை ஹோட்டலுக்கு வந்து நிற்பாரு. அதுதான் எங்களுக்கு மிச்ச மறக்கத்தா இருந்துச்சு.
எந்த இதுவும் ஹஸ்ரத் இது வந்து நல்லா நல்ல சர்வீஸ் எல்லாம் நல்லா நல்லா இருந்துச்சு. அஞ்சு நேரமும் பள்ளிக்கு போய் தொழக்கூடிய பாக்கியம் மாதிரி இருந்துச்சு. தேவையான டைம் தவாப் செய்ய போகிற டைம் ஹோட்டல் கிட்டவா தான் இருந்துச்சு. தவாப்பும் தேவைக்கு மாதிரி செஞ்சு கொண்டோம். மற்ற மூணு முறை உம்ரா செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைச்சிச்சு எங்களுக்கு. ஃபேமிலி நல்லா திருப்தி. சாப்பாடு இதெல்லாம் உண்மையிலேயே ஸ்ரீலங்காவில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு ஹராம் சரி ஹராம் இதுக்கு கிட்டவும் வந்து அதையும் நபியோட ஜியாரம் இதெல்லாம் வழிபாட்டு பார்க்கறதுக்கு நல்லா ரூம்ஸும் கிட்டவா தான் இருந்துச்சு எங்களுக்கு. அதை சுற்றி அதுக்கு அஞ்சு நேரம் பள்ளிக்கு போகிற மாதிரி நல்லா இதாக இருந்துச்சு.